ஒன்றில் ரெண்டு இல்லை, பல சிறப்பம்சங்களை வாய்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வசித்து வரும் அனைவருக்கும் அன்பான அழகான இந்த திருநெல்வேலி கார்த்திக் பாலாவின் வணக்கம். உண்மையிலே சொல்ல போனால் கன்னியாகுமரி மாவட்டத்தின் சிறப்பம்சங்களை சமூக வலைதளத்தில் பார்க்கும்போது உண்மையிலே பிரமிச்சு போயிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் மட்டும் கேட்காம இந்த பதிவை எல்லாத்துக்கும் அனுப்புங்க, பரப்புங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தின் சிறப்புகளை உலகத்துக்கு எடுத்துரைப்போம். மறக்காமல் கார்த்திக் பாலா ஸ்பீச் மீடியாங்கிற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கான அந்த பதிவு. எங்கள் ஊரை பற்றி சொல்லாட்டாலே மக்கா மூணு பக்கமும் கடல். தமிழ்நாட்டில் பெரிய அலை அடிக்கும் குளச்சல் அரபிக்கடல். தமிழ்நாட்டோட பெரிய சின்ன முட்டம் மீன்பிடி துறைமுகம், வயல்வெளி, மலைத்தொடர், கடற்வளம், வனப்பகுதி, மொத்தத்தில் நாஞ்சில் நாடுங்க. உலகத்துக்கே ரப்பர் ஏற்றுமதியில் இந்தியாவில் இரண்டாவது இடம், படிப்பறிவில் தமிழ்நாட்டில் முதல் இடம். தமிழ்நாட்டில் 12 சிவன் கோவில் உள்ள ஒரே மாவட்டம். 350 வருடம் பழமையான கோட்டாறு சவேரியர் தேவாலயம், நாகராஜ திருக்கோவில், தக்கலை தர்கா, மண்டைக்காடு கோவில், வெள்ளிமலை முருகன் கோவில், நோய் தீர்க்கும் தேவசகாயம் பிள்ளை முட்டிச்சான்பாறை புனித நீர், மத நல்லிணக்கத்தை எடுத்துரைக்கும் பள்ளியாடி பழைய பள்ளி திருத்தலம், பத்மநாபபுரம் கோட்டை, திற்பரப்பு அருவி, பேச்சிப்பாறை சிற்றாறு, பெருஞ்சாணி மாம்பழத்து நையாறு அணைக்கட்டுக்கள், ஆசியாவிலே பெரிய மாத்தூர் தொட்டிப்பாலம், பழையாறு, பாலாறு, வள்ளியாறு, தமிழ்நாட்டிலேயே பெரிய கோதையாறு, பட்டினம் கால்வாய், திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை, காந்தி மண்டபம், இந்து கல்லூரி, ஆரலாய் மொழி காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், மகேந்திரகிரி விண்வெளி ஆராய்ச்சி மையம், கோதையாறு நீர்மின் நிலையம், தோவாளை பூச்சந்தை, வட்டக்கோட்டை, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, NS Kalaivanar போன்றவர்கள் பிறந்த ஊர் நம்ம கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் பெரிய சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோவில், புகழ்பெற்ற CPH மருத்துவமனை, சென்னைக்கு அடுத்தபடியாக 70களில் இதய நோய்களுக்கு தமிழகத்தின் ஏன் இந்திய அளவில் மக்களிடம் பிரபலமான மருத்துவமனையை கொண்ட ஊர். இந்திய வரைபடத்திலே தவிர்க்க முடியாத ஊர். சூரிய சந்திர உதயம், சூரிய சந்திர அஸ்தமனம் நிகழ்வதை காண உலகளவில் இங்குதான் சாத்தியம். இந்தியாவில் இந்திய பெருங்கடலை வரைபடத்தில் மட்டுமே பார்த்து பழகியதை நேரில் காண நாம் இந்தியாவிலேயே குமரிக்குத்தான் வர வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்புங்க நம்ம கன்னியாகுமரிக்கு. தமிழுடன் ஆங்கிலம் கலக்காத மக்கள் நிறைந்த ஊர். புதியவர்களுக்கென தரமான சாப்பாட்டிற்கு அதிக விலையால் பண உயரத்தை குறைக்கும் ஊர். தூய்மையான காற்றை சுவாசிக்கும் ஒரே மாவட்டம். கடவுளின் பெயரால் மக்களை ஏமாற்றாத மனித கடவுள்கள் தலை தூக்காத ஒரே மாவட்டம் நம்ம மாவட்டம். இந்திய அளவில் பல்வேறு வகையான சுற்றுலா தலங்களை ஒரே நாளில் கண்டுகளிக்க குமரிக்குத்தான் வர வேண்டும். உறவு முறைகளை ஆங்கிலத்தில் அழைக்காத பெரும்பான்மையான மக்களை கொண்ட ஊர். சாதி சண்டையே இல்லாத ஊர். தண்ணிக்கு அரசாங்கத்தை எதிர்பார்க்காத ஒரே மாவட்டம். தேங்காய் உற்பத்தியில் முதலிடம். வீட்டுக்கு 3 தலைமுறை படிப்பறிவு உள்ள ஊர் தாமல. இந்தியாவிலேயே பெரிய வாழைப்பழ சந்தை எங்க வடசேரி சந்தை தாமல. நேந்திரம் பழ பஜ்ஜி, நேந்திரம் பழ சிப்ஸு, பலா சிப்ஸு, குமரி மாவட்டத்தின் சுவையை வேறெங்கும் இல்லாத தனித்துவத்தை எடுத்துரைக்கும் காய்கறி அவியல், புரோட்டா, பீப் கறி, அடை பாயாசம், கருப்பட்டி அவிந்த மரவள்ளி கிழங்குடன் காந்தாரி மிளகு, சிற்றுண்டி மருத்துவ குணம் நிறைந்த சிங்கன் பேன், வாழைப்பழ வகைகள், மீன் கருவாடு, நண்டு போன்ற உணவு வகைகளை அதிசயமாக பார்க்காத மக்கள். தமிழகத்தில் அதிக உள்ளூர் விடுமுறைகளை கொண்ட மாவட்டம். இயற்கை காலநிலைகள் மாறாத மாவட்டம். பருவமழை பொய்யாத மாவட்டம்.
கூட்டு குடும்பங்களால் இன்றும் பெரும்பான்மையாக பழமை மாறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாவட்டம். தமிழ் வார்த்தை உச்சரிப்பில் லகர லகர பிழையில்லாமல் பேசும் மாவட்டம். பிச்சைக்காரர்கள் அதிகமில்லாத ஊர். முதியோர் இல்லம் காணாத ஊர். இந்திய அளவில் தினக்கூலி சம்பளம் அதிக அளவில் பெறும் தொழிலாளர்கள் நிறைந்த ஊர். தமிழ் பண்பாட்டில் மேற்கத்திய கலாச்சாரம் அதிகம் எட்டி பார்க்காத ஊர். பெண்கள் பாதுகாப்பாக உலவும் ஊர். பீஸா பர்கருடன் வாழ்க்கையை அர்ப்பணிக்காதவைகள் பிரபலமாகாத ஊர். அரசு பள்ளிகளுக்கான மூடு விழா காணாத மாவட்டம். ஆசிரியர்கள் பாலியல் சர்ச்சைக்கு ஆளாகாத ஊர். அனைத்து விதமான நோய்களுக்கும் மருத்துவமனைகள் கொண்ட ஊர். சித்த மருத்துவக் கல்லூரி சுனாமியால் குறையப்பட்ட பிறகும் சுறுசுறுப்பாக இயங்கும் கடற்கரை கிராமங்கள். எல்லாத்துக்கும் மேலே தீவிரவாத அச்சுறுத்தல் இல்லாத ஒரே மாவட்டம். உலகத்துக்கே நாங்கள் தாமல மக்கா. இனி பெருமையுடன் சொல்வோம், லேய் மக்கா, நான் கன்னியாகுமரிக்காரன்னு. என்ன நண்பர்களே, கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. நீங்கள் மட்டும் கேட்காம கட்டாயம் மறக்காமல் எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லா மாவட்ட நண்பர்களுக்கும் அனுப்புங்க. 32 மாவட்டத்தில் எல்லாருக்குமே தெரியணும், ஏன் உலகத்துக்கே தெரியணும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தின் சிறப்புகளை. கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் சிறப்புகளை சொல்கிறது திருநெல்வேலிக்காரன் அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னைக்கு நட்போடு இருப்போம், நட்போடு இருக்கோம். மீண்டும் ஒரு நல்லதொரு கருத்தில் சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் திருநெல்வேலி கார்த்திக் பாலா மற்றும் எனது அன்பு நண்பன் குட்டியப்பா மற்றும் நாகர்கோயிலைச் சேர்ந்த எனது அன்பு அண்ணன் மணி மற்றும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மறக்காமல் கார்த்திக் பாலா ஸ்பீச் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் நண்பன் திருநெல்வேலி கார்த்திக் பாலா. நன்றி, வணக்கம்.